வணக்கம், இது arasiyal pettai. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் சந்திக்க இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு சரவணன் அண்ணாதுரை அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
டீலிமிட்டேஷன் தொடர்பான தமிழ்நாடு அரசினுடைய சர்வகட்சி கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம் நடந்து முடிந்தது. அதனுடைய தீர்மானம் ஒரு 5 முக்கிய முடிவுகள் எடுத்திருக்காங்க. ஆனால் திமுகவினுடைய இந்த ஸ்டெப் என்பது ரொம்ப டூ இயர்லி, ரொம்ப சீக்கிரமாகவே இந்த பற்றியான ஒரு அலாரமிங்காக பேசுகிறாங்க. ஒன்றிய அரசு அப்படிலாம் எந்த மாதிரி முடிவு எடுக்கலை, பாராளுமன்றத்தில் அப்படி ஒரு நடவடிக்கை தொடங்கலை, அதற்கு முன்பாகவே வந்து திமுக தேவையில்லாமல் வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லி அதிமுக கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்த அதிமுக கூட அப்படி ஒரு கருத்தை தெரிவித்தது.
இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள் எதை மறந்து விடுகிறார்கள் அப்படின்னா, 84th constitutional amendment 2001 25 வருடங்களுக்கு வந்து 1971 சென்சஸ் படி எடுக்கப்பட்ட அந்த முடிவுகள், அதாவது எவ்வளோ பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சிஸ் இருக்கோ அதை we are freezing for another 25 years என்று சொல்கிறாங்க. ஸோ 2001லேருந்து 2025 26 வரைக்கும் அந்த 25 வருடங்களில் 24 வருஷம் முடிஞ்சிடுச்சு. எப்போ பண்ணுறது? அப்போது இப்போ எழுப்பாமல் கேள்வியை எப்போ எழுப்புவது அப்படின்றது தான் முக்கியமான எல்லாருக்கும் நாம் சொல்லக்கூடிய விஷயம். இதில் ஏன் தமிழ்நாட்டுடைய முதல்வர் இப்போ இந்த விஷயத்தை எடுத்திருக்கார் அப்படின்னா, பாஜக செய்திருக்கக்கூடிய அந்த தகுடு தத்தம் என்ன செய்கிறார்கள்னா, சென்சஸ் வந்து 2021 எடுக்கணும். கோவிட்னால அதை எடுக்கல அந்த சென்சஸை. அதுக்கப்புறம் எடுப்பாங்கன்னு பார்த்தோம், எடுக்கல. ஏன் இவர்களை இதை எடுக்கல, பாஜக எடுக்கலைன்னா, அதற்கு பின்னாலும் ஒரு தீய எண்ணம் இருக்கிறது, மேலஃபைட் இன்டென்ட், ஒரு டிவிஎஸ் மோட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா, இப்போ 2020, அதாவது அந்த 84வது அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, 2026க்கு பின்னர் எடுக்கக்கூடிய முதல் சென்சஸின் அடிப்படையில் இந்த தொகுதி மறுவரை செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 2021 எடுக்க வேண்டிய சென்சஸை இவங்க எடுக்காமல் 2024 எடுத்திருக்கலாம், 23 எடுத்திருக்கலாம், 25 எடுக்கலாம். எடுக்காமல் 2026க்கு பின்னர் அதை எடுத்து 2029 தேர்தலுக்கு முன்னால் எப்படியாவது டீலிமிட்டேஷனை கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன் இது சரியான நேரம் அப்படின்னா, இப்போது நார்மல் கோர்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸில் சென்சஸ் நடக்குதுன்னு வச்சுப்போம். ஸோ அடுத்த சென்சஸ் எப்போ நடக்கும்? ஒன்று 2031 நடக்கும், இல்லை 2025 எடுத்திருந்தாங்க அப்படின்னா 2035 எடுக்கும். இப்போ 2025 எடுத்துட்டாங்க அப்படின்னா the next census after 2026 will be 2035 census. So அடுத்த 10 வருஷத்துக்கு நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆனால் பாஜக இப்படிப்பட்ட திட்டத்தை தீட்டி இருக்கிறார்கள் அப்படின்றது எல்லாருக்கும் புரிகிறது. அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டுடைய முதல்வர் உடனடியாக இதை களத்தில் இறங்கியிருக்காரு. இந்த விமர்சனம் யாருடைய விமர்சனம்? இது அதிமுகவுடைய விமர்சனம் அல்ல, இது வந்து பாஜகவுடைய விமர்சனம். பாஜகவுடைய ஏன் இது பாஜகவுடைய விமர்சனம்னா, பாஜக என்ன நினைச்சாங்க, இதை பற்றி அப்படியே சைலண்ட்டாக ஒரு பொதுவெளியில் இதை பற்றியே பேசாமல் திடீர்னு சென்சஸ் டீலிமிட்டேஷன் அறிவிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைத்து விட்டார்கள். அதை வந்து அந்த திட்டத்தை தவிடுபொடியாக்கி இருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர். இப்போ இந்த ஒரு ப்ரோ ஆக்டிவாக எடுத்து இதை பேசுறதுனால இந்தியா முழுக்க இது வந்து ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லுநர்கள் எல்லாமே கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், எப்படி பண்ண முடியும், இது தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமே அப்படின்னு சொல்லி கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். ஸோ இந்தியா முழுக்க ஒரு கருத்துருவாக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதை கண்டு அச்சப்பட்டு போய் தான் இப்படிப்பட்ட விமர்சனங்களை இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, ஒரு செவி வழி செய்தியை எடுத்துக்கொண்டு அல்லது இப்படி செய்ய இப்படி நடக்கலாம், ஏன்னா பாஜகனுடைய கடந்த கால வரலாற்றை அடிப்படையாக எடுத்துக்கிட்டு கூட ஏன்னா திடீர்னு ஒரு டிமானிட்டேஷன் கொண்டு வந்தாங்க, இது மாதிரியான பல்வேறு திடீர் அறிவிப்புகள் எடுத்து வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் அது ஒரு நடவடிக்கை காரணமாக வைத்துக்கொண்டு நம்ம இப்படி வந்து ஒரு மாநில அரசு இப்படியான ஒரு இது பண்ணலாமா? ஒரு திமுகங்கிற ஒரு பார்ட்டி ஒரு ரியாக்ட் பண்ணுறது வேற, ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஒரு தமிழ்நாடு அரசு ரியாக்ட் பண்ணுறது வேற இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறேன்.
நல்ல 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 கேள்வி, நல்ல கேள்வி. இது வந்து வெறும் செவி வழி செய்தி தானா அப்படின்றத பார்க்கணும். புதிய பாராளுமன்ற கட்டடம் திறக்கும் பொழுது பிரதமர் என்ன சொல்றாரு? எதற்காக புதிய பாராளுமன்ற கட்டடத்தை திறக்கிறாங்க? 1000 பேர் உட்காரலாம் அப்படின்றாங்க. 800 புது நண்பர்கள் எல்லாம் வரப்போகிறாங்க, நியூ நம்பர்ஸ் will come அப்படின்ற. நியூ நம்பர்ஸ் எப்போ வரும்? டீலிமிட்டேஷன் முடிச்சாதான் வரும். ஸோ இது ஒரு கருத்து. இன்னொரு முக்கியமான இது என்னென்னா, திரு அமித்ஷா அவர்கள் இந்த விமென்ஸ் ரிசர்வேஷன் பில்லை வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யும் பொழுது ஆஃப்டர் the elections, அதாவது 2024 தேர்தலுக்கு பின்னர் சென்சஸ் நடத்தப்படும், அந்த அடிப்படையில் ப்ரொசீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறாரு. நடக்கலை. அந்த சென்சஸ் வந்து 2025 தேர்தல் முடிந்த பின்னர் நடக்கலை. அப்போ என்ன அர்த்தம்? எதுக்காக அப்போ வெயிட் பண்ணுறாங்க? இதுக்கு வந்து ஒரு ஹேஷியமோ இல்லை வந்து ஒரு ஃபியர் மாங்கரிங்கோ இல்லை வந்து அதீத கற்பனையோ கிடையாது. இது எல்லாம் வந்து choreographed moves. 2029 one nation one election. So இவர்களுடைய நோக்கம் இதுதான். எல்லாத்தையும் அந்த 2029க்கு முன்னாடி செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஏன் இதை இப்படி திட்டமிடுறாங்கன்னா, 2024 தேர்தலில் அவர்களுக்கு கிடைத்த முடிவு. மீண்டும் என்ன நினைத்தாங்க? இந்து முஸ்லீம்னு சொல்லி பேசி, இந்துத்துவா என்று பேசி பெரிய வகையில் ஆட்சியை பிடித்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து எழுந்த அந்த சமூக நீதி முழக்கம் அது இந்தியா முழுக்க எதிரொலித்தது. முக்கிய காரணம் திரு ராகுல் காந்தி அவர்களும் மற்றவர்களும் அதை வந்து இந்தியா முழுக்க பேசினாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீட்டை வந்து உயர்த்த வேண்டும்னு போன்ற கோரிக்கைகள். இது வந்து பாஜகவுடைய திட்டத்திற்கு ஒரு பேரிடியாக இறங்கியது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, 2029க்கு முன்னால் இதையெல்லாம் நடத்தி முடித்து விட வேண்டும், பெர்பெச்சுவல் பவரில் இருக்கணும், 4 இந்தி பேசக்கூடிய மாநிலங்களை கையில் வச்சுக்கிட்டா போதும், வேறு எதை பற்றியும் கவலை இல்லை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறார்.
பீமார் ஸ்டேட்ஸ்
Bihar states, correct, Bihar, Madhya Pradesh, Rajasthan, Uttar Pradesh, இந்த 4 மாநிலங்கள். இதில் தான் பாப்புலேஷன் ஜாஸ்தி, இதில் தான் ஹிந்தி ஸ்பீக்கிங் பாப்புலேஷனும் ஜாஸ்தி.
அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய முடிவுகள் எந்த வகையில் தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கோ அல்லது பாதுகாப்பு நடவடிக்கைக்கான ஒரு விஷயமாக நீங்கள் பார்க்குறீங்க?
இந்த அனைத்து கட்சி கூட்டத்தாலேயே இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்துருமானா இல்லை. இது முதல் ஸ்டெப்பு. என்ன இந்த ஸ்டெப்பில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்தியா முழுக்க ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் கிரியேட் ஆயிருக்கு. அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் எதிர்க்கட்சிகள் என்ன யோசிச்சிட்டாங்க? அதிமுக வந்துட்டு விமர்சனம் செய்தாலும் என்ன தெளிவான மெசேஜ்னா, ஐயா இது வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்கலைன்னா மாநில தமிழ்நாட்டிற்கு எதிரானவர்களாக இவர்கள் வந்து சித்தரிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். அப்போது அந்த மெசேஜிங்கோட ஸ்ட்ரென்த்து தானே அது. ஸோ மெசேஜிங் டெமோக்ரஸியில் முக்கியமானது மெசேஜிங். மக்களுக்கு போய் சேரணும், செய்தி போய் சேரணும், சரியான முறையில் அந்த கருத்துக்கள் சென்றடைய வேண்டும். அதை வந்து சிறப்பான முறையில் தமிழ்நாட்டுடைய முதல்வர் செய்து காட்டியிருக்கிறார். அதை விட முக்கியமாக தென்னிந்திய மாநில முதல்வர்கள் எல்லாம் என்ன பேசிட்டு இருக்காங்க? திரு பினராயி விஜயன் அவர்கள் வந்து இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார், திரு சித்தராமையா ஆதரவு தெரிவிக்கிறார், திரு ரேவந்த் ரெட்டி ஆதரவு தெரிவிக்கிறார், திரு சந்திரபாபு நாயுடு அவர்களே வந்து இதற்கு ஆதரவாக தான் இருக்காரு. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காரு? ஆந்திராவில் இருக்கவங்களாம் வந்து குழந்தைகள் நிறைய பெற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு முதல்வர் அப்படி பேசலை, ஆனால் ஆந்திராவுடைய முதல்வர் 3 மாதங்களுக்கு முன்னாலேயே சொல்லியிருக்காங்க. அதே போல் அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ், டிடிபியோட ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் எல்லாம் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, மாநிலங்களுக்கு பாதிப்படையக்கூடிய வகையில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து விட மாட்டார். சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஒரு முக்கியமான காக் இந்த பிஜேபி வீல். அவர் இல்லை அப்படின்னா ஆட்சி வந்து தொடர முடியாது. ஸோ அவர் வந்து இப்படிப்பட்ட அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து இதெல்லாம் வைத்து கொண்டிருக்கிறார், கரெக்டான நேரத்தில் இதெல்லாம் பேசுவார்னு சொல்லி ஷோஸ்லலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டம் வந்து ஒரு தொடக்கம். இந்த தொடக்கம் வந்து தமிழ்நாடு தென்னிந்தியா முழுக்க பரவும், பின்னர் இந்தியா முழுக்க பரவும்.
இப்போ இந்த 30 ஆண்டுகள் எங்களுக்கு வந்து ஒரு இதனுடைய விலக்கு வேண்டும், பொதுவாக தள்ளி வைக்க வேண்டும், இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து இந்திய அளவில் போய் சேர்வதற்கு எந்த வகையில் ஒரு இந்த கூட்டத்தினுடைய முடிவுகள் போய் இதாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்?
இப்போ அதுதான் இப்போ இந்திய அளவில் என்று சொல்லும் பொழுது நம்ம வந்து தேசிய ஊடகங்கள் அடுத்த கட்டமாக என்னென்னா ஊடகங்கள் ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா அடுத்த கட்டமாக ஒரு
நேற்று எல்லா ஊடகங்களையும் நேஷ்னல் மீடியா என்று ஆங்கில ஊடகங்கள், அதை நேஷ்னல் மீடியான்னு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, அந்த ஆங்கில ஊடகங்கள் எல்லாம் இதை தான் விவாதித்து கொண்டிருந்தார்கள். ஒரு சாரார் வந்து சரின்றாங்க, ஒரு சாரார் வழக்கம் போல் பாஜகவிற்கு ஆதரவாக பேசி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இது வந்து ஒரு பேசு பொருளாகிவிட்டது. இதை பற்றி மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமாக எதை பார்க்க வேண்டும் அப்படின்னா, இந்த பாஜக ஆதரவாளர்களை விட்டுருவோம், சமூக செயற்பாட்டாளர்கள், ஜனநாயகத்தின் மீது அதீத ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய இன்டலெக்சுவல்ஸ், இவர்கள் எல்லாருமே வந்து அவர்களுடைய ட்விட்டர் தளத்திலோ இல்லை ஒரு ஜேர்னல்ஸில் கட்டுரைகளோ எழுதி கொண்டே இருக்கிறார்கள். ஸோ இதுவே வந்து அந்த முதல் வெற்றி என்று சொல்லலாம்.
ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற நடவடிக்கை என்பது ஒரு குறிப்பிட்ட மாநிலங்கள் வெற்றி பெற்று விட்டால் போதும் அப்படின்னா, இந்திய அமைப்பு அது கொடுத்த உத்தரவாதம் இதற்கு எதிரான ஒரு விஷயத்தை பாஜக செய்ய தயங்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்சல்யூட்லி. அவர்களுடைய நோக்கமே என்ன? இந்து ராஷ்டிரத்தை நிறுவ வேண்டும். இந்து ராஷ்டிரம் வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உகந்ததா?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் இந்து ராஷ்டிரமும் ஒவ்வாதது, ஒன்றுக்கொன்று ஒவ்வாதது. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் செக்குலரிசம் அப்படின்றத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது. பிரியாம்பிளில் வந்து இவங்க கொண்டுட்டாங்க, இதுக்கு முன்னாடி செக்குலரிசம் கிடையாதுன்னு சொல்லி பாஜகவினர் ஆர்கியூ பண்ணுறாங்க. ஆனால் செக்குலரிசம் என்ற வார்த்தை பிரியாம்பிளில் வந்து பின்னர் சேர்க்கப்பட்டாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டமே வந்து ஒரு செக்யூலர் கான்ஸ்டிடியூஷன். ஏன்னா சிறுபான்மையினருக்கு கிடைக்கிறக்கூடிய அந்த உரிமைகள், அவர்கள் வந்து அவர்களுடைய உரிமைகள் எப்படி பாதுகாக்கப்படுகிறது, அவங்களுடைய அந்த வழிபாட்டு முறைகள் எப்படி போற்றப்படுகிறது அப்படின்றத நம்ம கான்ஸ்டியூஷனை பார்த்து நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இவர்களுடைய நோக்கம் இதுதான், பாஜகவுடைய நோக்கம் இதுதான். இவர்கள் வந்து என்ன செய்தாலும் எதையாவது செய்து எப்படியாவது பர்பச்சுவல் பவர், மற்றவங்க எல்லாரையும் மார்ஜினலைஸ் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பண்ணிட்டு தொடர்ந்து பதவியிலே இருக்க வேண்டும், அதிகாரத்தில் இருக்க வேண்டும்னு நினைக்கிறாங்க. அதற்கான முயற்சி தான் இது. அந்த முயற்சியை முறியடிக்க கிளம்பியிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர்.
இப்போ இந்த கூட்டத்தில் புறக்கணித்த ஒரு பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாஜக வந்து இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி, அது புறக்கணிக்குது. அதற்கு எதிரான கூட்டம் அவங்க புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இது தொடர்பாக பேசிய உள்துறை அமைச்சர், இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், நமக்கு விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நமக்கான உள்துறை அமைச்சர் அவர் தான். தமிழ்நாடு தேவையில்லாமல் பதட்டப்படுகிறது, நாங்கள் தமிழ்நாட்டுக்கு மிக சீட்டுகளை அதிகரிக்கத்தான் போகிறோம், பயப்பட தேவையில்லைன்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. ஏன்னா நேற்றைக்கு கூட்டத்திலே வந்து பிரதமர் உத்தரவாதம் கேட்டபோது உள்துறை அமைச்சர் இந்த உத்தரவாதத்தை கடந்த வாரம் அழைத்து விட்டு சென்றிருக்கார்.
இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்சி எது அப்படின்னா பாஜகவை தான் இருந்திருக்க வேண்டும். ஏன்னா ஒன்றியத்தில் இருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்?
எதிரான கருத்துக்களை கூட முன் வச்சிருக்கலாம்.
இல்லை, எதிரான கருத்துக்கள் முன் வைக்கலாம், எதிரான கருத்துக்களே முன் வைக்கலாம். ஆனால் அந்த தைரியம் கிடையாது அவங்களுக்கு. என்ன சொல்லியிருக்கணும்? தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக நாங்கள் பாடுபடக்கூடிய கட்சின்னு சொல்லக்கூடியவர்கள், தமிழ்நாட்டு நலனுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள்னு கிளைம் பண்ணிக்கக்கூடிய அந்த பாஜக தலைவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அங்கே வந்து சார் பயப்படாதீங்க, தமிழ்நாட்டுடைய உரிமைகள் பறிபோகாது, நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். இது வந்து ஏதோ ஒரு கட்சி பிரச்சனை கிடையாது, பல கட்சி பிரச்சனை கிடையாது, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய பிரச்சனை, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுடைய பிரச்சனை. இதில் நாங்கள் வந்து கூட நிற்போம், நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய விஷயம் இது, இதை அதனால் நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த விஷயத்தில் வந்து ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் வெளியில் உட்காந்துக்கிட்டு அமித்ஷா சொல்லிவிட்டார் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாங்க. அமித்ஷா எங்கே சொன்னார்? ஒரு பொலிட்டிக்கல் ரேலியில் சொல்கிறாரு. பொலிட்டிக்கல் ரேலியில் சொல்கிறதுக்கு என்ன வேல்யூன்னு நமக்கு தெரியாதா? பாராளுமன்றத்தில் சொன்னதுக்கே என்ன வேல்யூன்னு பார்த்தோம். அப்புறம் திரு அமித்ஷா அவர்கள் வந்து பொலிட்டிக்கல் ரேலியில் பேசிட்டாரு அப்படின்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? 15 லட்ச ரூபா கொடுக்குறேன்னாங்க. கேட்டால் அது வந்து எலெக்ஷன் ஜும்லா அப்படின்னு சிரிச்சுட்டு போனார் திரு அமித்ஷா. 2 கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெறும் என்று உத்தரவாதம் கொடுத்தாரு திரு மோடி. பக்கோடா விற்கிறது வேலை தான், எங்கெங்கே வேலை இல்லைன்னா பக்கோடா விற்கிறது வேலை தான்னு சொன்னவர் திரு அமித்ஷா. விவசாயிகளுக்கு வருமானத்தை ரெட்டிப்பாக்குவோம் அப்படின்னாங்க. விவசாயிகள்னால அப்படியே கொண்டு போய் கார்பரேட் கிட்ட அடமானம் வைத்தது இவர்கள் தான். என்ன பண்ணாலும் ஒரு ஃபுல் ஸ்டாப்புக்கமாக மாற்ற மாட்டோம் நாங்கள்.
அப்புறம் ஒட்டுமொத்த சட்டத்தையே ரத்து செய்து விட்டு ஓடினார்கள். ஸோ இதெல்லாம் இவர்களுடைய பல்ட்டி. பாஜக எப்படி ஒரு நம்பகத்தன்மையற்ற கட்சி என்று பேசுவதற்கு 1000 உதாரணங்கள் இருக்குது. 2017 திருமதி நிர்மலா சீதாராமன் பப்ளிக்காக உத்தரவாதம் கொடுத்தாங்க, ஒரு வருஷத்துக்கு நீட் விலக்கு என்னால் வாங்கி தர முடியும், பாஜக அரசு கொடுக்குன்னாங்க. என்னாச்சு? அதை நம்பி மாணவர்கள் படிக்காம போனாங்க. அப்புறம் அதை பற்றி பேசுனாங்களா? ஸோ இதுதான் பாஜகவுடைய நம்பகத்தன்மை. அவங்க வந்து ஒரு இப்போ யாராவது கேள்வி கேட்குறாங்க, இல்லை பொது வெளியில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குன்னா அந்த டெம்பரரியாக தப்பிக்கிறதுக்கு என்ன வேணால் பேசுவாங்க, எந்த பொய்யை வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போயிடுவார்கள். ஆனால் அவர்களுடைய வாக்கை நம்ப முடியாது. They have absolutely zero credibility. நம்பகத்தன்மை அற்றவர்கள் அவங்க.
தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தில் நம்ம பேசுகிற மாதிரி வந்து நேரு வந்து ஒரு உத்தரவாதம் கொடுக்குறார், தமிழ்நாட்டுக்கு விலக்கு அளிக்கப்படும்னு.
ம்
பின்னர் அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த இருமொழி கொள்கையை கொண்டு வரார்.
ம்
அது உடனடியாக அது அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த உத்தரவாதத்தை அவர் மீறவில்லை. அப்படியான ஒரு காலகட்டம்னும் நமக்கு கடந்து வந்திருக்கோம். இப்போ இந்த மாதிரியான சூழலில் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மும்மொழிக்கு ஆதரவாக இன்றைக்கு பாஜக கையெழுத்து இயக்கம் போன்ற விஷயங்கள் வந்து இன்றைக்கி தொடங்கியிருக்காங்க. இதை பற்றியான உங்களுடைய பார்வை?
இவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எப்படிப்பட்ட
ஏன்னா 2026 நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், ஆட்சியை பிடித்தால் புதிய கல்விக் கொள்கையை நான் அமல்படுத்துவோம் அப்படின்னு அவங்களுடைய இதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க.
அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் <clears throat> மொழி மீது எப்படிப்பட்ட பற்றை கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணராதவர்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 2014 யூபிஏ அரசாங்கத்திலேருந்து அப்போ தான் வந்திருக்கோம், பாஜக அரசு அப்போ தான் வந்திருக்கு. 2000லேருந்து 2014 வரைக்கும், இல்லை அதுக்கு ஒரு 1990லேருந்து ஏதாவது இந்தி திணிப்பிற்கு எதிராக நம்ம ஏதாவது பேசியிருக்கோமா? ஒரு பெரிய அளவில் மக்கள் இது இருந்திருக்கா? இல்லை. 2014 ஒரு சுற்றறிக்கை அனுப்புகிறார் திரு அமித்ஷா அவர்கள். Communications within the departments will should be in Hindi அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இது இந்தி திணிப்பு என்று தமிழ்நாட்டுடைய அப்போ வந்து தலைவர், எதிர்கட்சி தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அதுக்கு எதிராக அறிக்கை விடுறார். அதை பற்றி ஒரு ஷோவில் போகிறேன், இங்கிலீஷ் ஷோவில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். முடித்த உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு போல் வைக்கிறாங்க. 60% பேர் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு வந்து எவ்வளவு வேரூன்றி இருக்கிறது அப்படின்றது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. கடந்த 10 ஆண்டுகளில் நம்ம வந்து தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அப்பட்டமாக இந்தியை திணித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ எப்படி இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? என்ன இதில் என்ன இது பின்னாடி என்ன இருக்குன்னா, பாஜக தலைவர்கள் எல்லாம் இப்படி ஒரு அரசியலை செய்தால் ஏதாவது ஒரு பதவி கிடைக்குமா? தேர்தலில் நின்று ஜெயிக்க முடியாது, இங்கே ஆட்சியை பிடிக்க முடியாது, ஒன்றிய அரசு 2029 வரைக்கும் இருக்குது, ஏதாவது கிடைக்குமா என்பதற்காக செய்யக்கூடிய விஷயங்களே தவிர இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதென்றோ இல்லை வந்து மக்களின் நலன் குறித்தோ அவர்களுடைய சிந்தனையில்
இல்லை, இதை சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு அவங்க நம்புகிறாங்களா?
1965இல் செய்ய முடியாததை 1937இல் செய்ய முடியாததை, அப்போ வந்து மீடியா இவ்வளோ பவர்ஃபுல்லாக கிடையாது, சோஷியல் மீடியா கிடையாது, அந்த ஒரு கல்வி அறிவும் கிடையாது.
மக்கள்கிட்ட கல்வி.
அப்பொழுதே இதையெல்லாம் இவ்வளவு வீரியமாக எதிர்த்திருக்கிறோம் என்றால், இப்போ எல்லாம் தெரிந்து வைத்துக்கொண்டு எப்படி தமிழ்நாட்டு மக்கள் இதை அலோவ் பண்ணுவாங்கன்னு மட்டும் சொல்லுங்கள். என்ன பிரயோஜனம் தான் கேட்குறோம். ஹிந்தி படிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, எதுக்கு என் டைமை வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்குறோம். இந்த மூன்று மொழி கொள்கை வந்து எப்படிப்பட்ட ஒரு ஏமாற்று வேலை. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்ன சொல்கிறாங்க, there is no mention of Hindi in the national education policy அப்படின்றாங்க.
ஆமாம்,
எந்த மொழியை வேண்டுமானாலும் படித்துக் கொள்ளலாம் அப்படின்றாங்க.
அதுதான் மீண்டும் மீண்டும் அவங்க சொல்கிறது.
அதை தான் சொல்கிறாங்க. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு எப்படி இது வந்து ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள் அப்படின்றத உங்களுக்கு விளக்குறேன். ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு 20 மாணவர்கள் ஒரு கிளாஸில் இருக்காங்க. அந்த 20 மாணவர்கள் வந்து 10 மொழியை படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. 10 மொழி டீச்சர்களை அப்பாயிண்ட் பண்ணுவீங்களா? ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இதை போல் 10 மாணவர்கள் 10 மூன்றாவது மொழியை வந்து படிக்கிறேன்னு ஆசைப்படுறாங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் 10 மொழி ஆசிரியர்களை நீங்கள் நியமிப்பீங்களா?
இல்லை, அவங்க கேட்குறது வந்து இந்த குறிப்பிட்ட ஒரு குரூப் இருக்குன்னா அந்த குரூப் எங்கே கிடைக்குதோ அந்த பள்ளியை தேடி.
அது எப்படிங்க? அது எப்படி லாஜிக்கு? உங்களுடைய திட்டம் என்ன? NEP திட்டம் என்ன? தேர்ட் லாங்குவேஜாக நீ எதை வேணால் சூஸ் பண்ணிக்கலாம் தானே சொல்கிறாங்க. அப்போ நீ அதை அவைலபிளாக வச்சுருக்கணும்ல. ஒவ்வொரு பள்ளியிலும் வெறும் இந்த கன்னடத்தை மட்டும், மலையாளத்தை மட்டும், வங்காள மொழியை மட்டும், தெலுங்கை மட்டும், துளு மொழியை மட்டும், மராத்தியை மட்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களை ஒவ்வொரு பள்ளிக்கும் நியமிக்க முடியுமா? நியமித்தால் இமேஜின் த பர்டன்.
அப்படி சாத்தியமே கிடையாது.
சாத்தியமே இல்லை. சாத்தியமே இல்லாத ஒன்றை இவங்க வந்து நம்மேல் திணிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். டிஃபால்ட்டாக என்னாகும், சார் கன்னடாவா? நீங்கள் சொன்ன மாதிரி சார் இந்த ஸ்கூலில் கன்னடா இல்லை சார், அந்த ஸ்கூலில் இருக்குது சார், இந்த ஸ்கூலில் ஹிந்தி இருக்குது சார். இப்போது பள்ளிகளில் எப்படி சேர்க்கை நடக்குது? இப்போ உங்கள் பையனை நீங்கள் வந்து எந்த ஸ்கூலில் சேர்ப்பீங்க?
வீட்டுக்கு பக்கத்தில்.
வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் சேர்ப்பீங்க. அதுதானே கன்வீனியன்ஸு, அதுதானே உலகம் ஃபுல்லாக அதுதானே. அப்போ என் வீட்டு பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் வந்து எனக்கு வந்து தேர்ட் லாங்குவேஜ் கன்னடா கிடைக்கணும்ல, தேர்ட் லாங்குவேஜ் தெலுங்கு கிடைக்கணும்ல. இல்லை சார் இது அங்கே இருக்குன்னா அப்புறம் நான் ஏன் பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் போய் சேர்க்கணும் என் பையனை? இது டோட்டலி இல்லாஜிக்கலுங்க.
நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 வந்து விமர்சனம் பண்ணிட்டு வரீங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள் அதை எந்த வகையில் நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்களா? அதன் மூலமாக ஏதாவது ஒரு ஏன்னா அந்த PM CSC
ஜி, தேசிய கல்விக் கொள்கையே வந்து குப்பை தொட்டியில் தூக்கி போட வேண்டும். அது வந்து எதை ப்ரமோட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்டை ப்ரமோட் பண்ணுது, வொகேஷ்னல் ட்ரைனிங்கை ப்ரமோட் பண்ணுது, என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனை ப்ரமோட் பண்ணுது. இதை தாண்டி அதில் வேறு எதுவுமே கிடையாது. வொகேஷ்னல் ட்ரைனிங் என்ன? 5, 8, 10, 12 இதில் போர்டு எக்ஸாமினேஷன். 5வது வகுப்பில் உங்க பையனோ என் பையனோ யாரோட பையனோ ஃபெயில் ஆகிட்டான் அப்படின்னா எதுக்குங்க திருப்பி இன்னொரு சான்ஸ் கொடுப்பாங்களாம்? அதில் பாஸ் ஆகலை அப்படின்னா 6 ஸ்டாண்டர்ட் அனுப்ப மாட்டாங்களாம், வொகேஷ்னல் ட்ரைனிங் அனுப்புவாங்களாம். பென்சில் பிடிக்க வேண்டிய கையில் சுத்தியலை கொடுக்கக்கூடிய கொடுமையான திட்டம் தான் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. 9, 10, 11, 12 மாணவர்களுக்கு செமஸ்டர் திட்டம் கொண்டு வருவார்களாம்.
கிட்டத்தட்ட
அப்புறம் எதுக்கு ஸ்கூலே? எதுக்கு எல்லாம் ட்ராப் அவுட் அதிகரிக்கும்.
ட்ராப் அவுட் அதிகரிக்கிறதுக்கான
ட்ராப் அவுட் மட்டுமல்ல, முக்கியமாக என்னென்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன். அதாவது அவங்க பள்ளி பாடத்திட்டத்திலேயே என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு ஏற்றது போல் பள்ளி பாடத்திட்டத்தை மாற்றுவார்களாம். எல்லாருக்கும் படிப்பு கிடைக்கக்கூடாது, எல்லாரும் படிக்கக்கூடாது, அந்த ஒரே காரணத்திற்காக இயற்றப்பட்டது, கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. இன்னொரு அருமையான கேள்வியை கேட்டீங்க, இது மற்ற மாநிலங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்களே, பீகாரில் நடைமுறைப்படுத்தியிருக்காங்களாம் இடைநிற்றல். தமிழ்நாட்டில் நம்ம புதிய கல்விக் கொள்கையை இது பண்ணலை. தமிழ்நாட்டில் இடைநிற்றல் 8வது வரைக்கும் 0, பீகாரில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, லேட்டஸ்ட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. தமிழ்நாட்டில் இடை நிற்கக்கூடிய மாணவர்களை தேடி தேடி பள்ளிகளிலே சேர்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று ஒரு நியூஸு, திருநெல்வேலி கலெக்டர் 3 மாணவர்களை போய் ஏன் வந்து ஸ்கூலுக்கு சேரலைன்னா உடனே பெற்றோர்கள் இல்லைங்கய்யா நாங்கள் சேர்த்துடுறோம் வர சொல்கிறோம்.
கலெக்டர்
அந்த மாணவர்கள் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அவனுங்க ஏதோ எதுக்கோ ஜாலி நினச்சிட்டு ஸ்கூலுக்கு போகாம விட்டானுங்க போல இருக்கு. கலெக்டர் போய் நிற்கிறாராங்க. இதுதான் தமிழ்நாட்டு மாடல். இந்த மாடலை விட்டுட்டு நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்ற மாடலை ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க. எப்படி சாத்தியம்? ஏன் செய்ய வேண்டும்? செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி தெளிவான முறையில் தமிழ்நாட்டுடைய முதல்வர் பேசிக்கொண்டிருக்கிறார்.
குறிப்பாக வந்து முதலமைச்சருடைய நேற்றைய சமூக வலைதள பதிவில் வந்து சமஸ்கிருதம் செத்த மொழின்னு ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார். பெரிய பெரிய பத்திரிகையினுடைய ஆசிரியர்களாக இருந்தவர்கள், பொறுப்பாளராக இருந்த மாலினி பார்த்தசாரதி போன்றவர்கள்லாம் வந்து இப்படி வந்து பேசலாமா? சமஸ்கிருதத்தை வந்து ஒரு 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 அதுக்குரிய ஒரு ஹோலினஸோடு இருக்கும்போது அந்த மொழியை வந்து செத்த மொழின்னு ஒரு மாநில முதலமைச்சர் எப்படி அறிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. முதலமைச்சர் இந்த அளவுக்கு வந்து ஒரு கடுமையான சொற்களை பயன்படுத்தலாமா?
இல்லை, முதல்வர் வந்து உண்மையை பேசியிருக்கிறார். 2011 சென்சஸ் படி, லேட்டஸ்ட் சென்சஸ் தான் 73,000 பேர் பேசிகிட்டு இருக்காங்க இந்தியாவில் சன்ஸ்கிரிட்டை பேசுகிறாங்களாம். தெரியல நமக்கு, அவங்க யாரும் சமஸ்கிருதம் பேசி நம்ம கேட்டதில்லை, சொல்லி கேட்டிருக்கோம். 2 பேர் கான்வர்ஸ் பண்ணி நம்ம
கோயிலுக்குள்ள கூட பேசிக்கிட்டு
கேட்டதில்லை. 73,000 பேர்னா 145 கோடி மக்களில் 73,000 பேர் அப்படின்னா அது என்ன பர்சன்டேஜ்? 0.000000 பர்சன்டேஜா? இப்படி இருக்கக்கூடிய இந்த 000000 பர்சன்டேஜுக்கு 1200 கோடி செலவு பண்ணுவாங்களா ஆண்டுக்கு?
ஆண்டுக்கு?
செத்த மொழி அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி கோச்சிக்கிறாங்களே, யார் பேசுகிறா? இப்போ அதாவது ஒரு லாங்குவேஜ் வந்து ஆக்டிவாக இருக்குது, is lively அப்படின்னா அதற்காக சில பேராமீட்டர்ஸ் இருக்குது. அந்த பேராமீட்டர்ஸை இது ஃபுல்ஃபில் பண்ணுதா அப்படின்னா இல்லை. தொடர்ந்து புழக்கத்தில் இருக்க வேண்டும். அதாவது இன்றைக்கி ஒரு இது படித்தேன், ஒரு சோஷியல் மீடியா பதிவு படித்தேன் ட்விட்டரில். I think Tamil கிராம்சின்னு யாரோ ஒருத்தர் போட்டிருக்காரு. ஒரு அருமையான கருத்தை முன்வைத்திருக்கிறார். என்ன சொல்கிறார்னா, இப்போ ஒரு மொழி வந்து வழக்கில் இருக்கிறது அப்படின்னா அந்த மொழியை வந்து பெண்கள் பேச வேண்டும். பெண்கள் பேசினா தான், தாய்மார்கள் பேசும்போது அது குழந்தைகிட்ட போது, அதனால தான் தாய்மொழி என்று சொல்கிறோம். சமஸ்கிருதத்தை எந்த பெண்கள் பேசுகிறார்கள்? அதை வந்து நீங்கள் தேவ பாஷைன்னு சொல்லி கோயில் இதில் வந்து பூஜைக்கு வர்றதுக்காக சான்ஸ்கிரிட்டை வந்து யூஸ் பண்ணுறீங்க. கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ளே பெண்கள் போகக்கூடாது, போனால் தீட்டு வந்தால் தீட்டுன்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்புறம் எப்படி அது வந்து புழக்கத்தில் இருக்கும்? ஒரு ஜென்ரேஷன்லேருந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது எப்படி போவோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு தான் தமிழ்நாட்டுடைய முதல்வர் அப்படி பேசியிருக்கிறார்.
இல்லை, குறிப்பாக வந்து இந்தியாவில் ஒரு 19 மொழிகளை இந்தியா அழித்து விட்டதுன்னு ஒரு பட்டியல் போட்டிருந்தார். இன்னும் சில மொழிகளை வந்து அதனுடைய மூச்சுக்காற்றை இழுத்து பிடித்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஒரு நாட்டுக்குள்ள ஒரு பிளவுவாதத்தை தோற்றக்கூடிய ஒரு வாதமாக இருக்குது.
தேவையில்லாமல் நாங்கள் அமைதியாக வாழக்கூடிய எங்களுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு மொழியை அழித்து விட்டார்கள்னு சொல்லி எங்கள் மாநிலத்துக்குள்ள பிரச்சனையை உருவாக்குறாங்களே அப்படின்னு சொல்லி கருத்துக்கள் வருது.
டிஃபமேஷன் ஒரு சட்டப்பிரிவு இருக்குது. டிஃபமேஷனில் ட்ரூத் is a defence. அதாவது இப்போ ஒருத்தரை வந்து நம்ம வந்து என்னை அவதூறு செய்து விட்டார்கள் அப்படின்னா அந்த செய்தி உண்மையாக இருக்குது. இப்போ உங்களை பற்றி ஏதோ நான் தப்பாக சொல்லிட்டேன், நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்கன்னு ஃபீல் பண்ணுறீங்க. என்னை அவதூறு செய்து விட்டார் சரவணன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த செய்தி உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது அவதூறு கிடையாதுன்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அதே லாஜிக் தான் இங்கே. உண்மையே சொல்லணும். உண்மையை சொன்னால் நாட்டை பிளவுபடுத்துகிற உண்மைக்கு என்னங்க இது? உண்மை யாராக இருந்தாலும் உண்மையை சொல்லலாம். அதுக்கு வந்து உன்னால் நீ கவுண்டர் பண்ணு, அது பொய்ன்னு நிரூபி. இல்லை அந்த மொழிகள்லாம் இன்னும் இருக்குது, இல்லை அந்த மொழிகள்லாம் இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க, வழக்கொழியவில்லை என்று சொல்லு. அதாவது அந்த தமிழ்நாட்டு முதல்வருடைய அந்த ட்விட்டர் பதிவில் எத்தனை பேர் வந்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, வடநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் கரெக்டு ஐயா, கரெக்டு, நீங்கள் சொல்கிறது correct, what Mister MK Stalin says is correct, my language Maithili, my language Awadhi, my mom used to speak, now nobody is speaking, we should not allow Hindi to be imposed on அஸ்ன்னு சொல்லி எத்தனை பேர், ஆயிரக்கணக்கானோர் அதில் பதிவு போட்டுட்டு இருக்காங்க. ஏன் அவங்க எல்லாரையும் நாட்டை புலவுபடுத்தவர்கள்னு சொல்லலாமா? என்னன்னா அதாவது தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து எல்லா பாலையும் சிக்ஸ் அடிக்கக்கூடிய முதல்வராக இருக்கார். இது வந்து அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது பாஜகவிற்கு. அவங்களால கவுண்டர் பண்ண முடியல. எல்லாரும் வந்து என்ன நினச்சாங்க, ஈஸியாக இது பண்ணிட்டு போயிடலாம், Stalin is more dangerous than கருணாநிதினு சொல்லி ஒருத்தர் சொன்னார். அதை மீண்டும் மீண்டும் உண்மையாக்கி கொண்டே இருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர்.
இந்தியாவினுடைய ஒரு ஒன்றிய அமைச்சர், கல்வி அமைச்சர், ஒரு மாநிலத்தை பார்த்து, அதுவும் அரசியல் அமைப்பில் விதிவிலக்கு அளிக்கப்பட்ட ஒரு மாநிலத்தை பார்த்து குறிப்பிட்ட இந்த எங்களுடைய இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லி சொல்வதும், அதை செய்தால்தான் உங்களுக்கு நிதி கொடுப்போம்னு சொல்வதும், ஒரு வழக்கறிஞராக சட்டப்படி அவர் செய்வது, சொல்வது, நடந்து கொள்வது சரிதானா?
இல்லை, இது is literal blackmail, is unfit to be a union minister. தவறான தகவல்களை, தவறான சட்டத்தை சொல்கிறாரு. அதாவது ஒன்றிய அரசு சட்டம் போட்டுச்சுன்னா அதை மாநிலங்கள் ஃபாலோ பண்ணுமா? இது என்ன ஒன்றிய அரசு பாராளுமன்றத்தில் இயற்றிய சட்டமா? இல்லையே. இது வந்து ஒரு policy, education policy, cabinet approve பண்ணியிருக்கலாம். கேபினெட் அப்ரூவலெல்லாம் தலையில் தூக்கி கொண்டு ஆட வேண்டும் என்பது என்ன? தமிழ்நாட்டுக்கு என்ன இது வந்துச்சு? தமிழ்நாட்டுக்கு அப்படிப்பட்ட எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து ஏற்கனவே வந்து இருமொழி கொள்கை தான் சொல்லி சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட ரெசல்யூஷன் இருக்குது. 1968 பேரறிஞர் அண்ணா தலைமையிலான ஆட்சியில் வந்து அங்கே வந்து மூன்று மொழி கொள்கைன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் ரெசல்யூஷன் கொண்டு வராங்க. அந்த ரெசல்யூஷனுக்கு எதிராக தமிழ்நாட்டில் வந்து இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வந்து எப்படி நமக்கு வந்து அஃபிஷியல் சாங்ஷன் வருது அப்படின்னா 1976 அஃபிஷியல் லாங்குவேஜ் ரூல்ஸ். அந்த அஃபிஷியல் லாங்குவேஜ் ரூல்ஸில் என்ன சொல்கிறாங்க, This act is applicable to the whole of India except the state of Tamil Nadu. ஏன்னா இந்திக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை. அது எதை பற்றி பேசுது அப்படின்னா, இந்தியும் ஆங்கிலமும் எங்கெல்லாம் பயன்படுத்த வேண்டும், எந்தெந்த மாநிலங்கள் பயன்படுத்த வேண்டும், எப்படி வந்து ஒரு மத்திய அரசு அலுவலகத்துக்குள்ளே பயன்படுத்தணும், ஒன்றிய அரசு ஒரு ஸ்டேட் கூட எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், எந்த லாங்குவேஜில் பண்ணணும், ஹிந்தி படித்தவர்களுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு எப்படி இப்போ இது கொடுக்கணும்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு சட்டம். அந்த சட்டத்திற்கு என்ன சொல்கிறாங்க? It does not have any application in the state of தமிழ்நாடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையெல்லாம் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா என்று நமக்கு தெரியவில்லை. இப்போ சட்டம், அதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து நீட்டு. நீட்டு வந்து ஒன்றிய அரசுடைய சட்டம். அதனால தமிழ்நாட்டில் நம்மளால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. பாராளுமன்றத்தில் ஏற்றப்பட்ட சட்டம், அது வந்து கேபினெட் ரெசல்யூஷன் கிடையாது.
தடுக்க முடியும்.
அதனால நம்மளால் தடுக்க முடியல. நம்ம வந்து குடியரசுத் தலைவருடைய அதையும் முடியும் எப்படின்னா குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தா. மாநிலங்களுடைய உரிமையை வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒரு உயர்ந்த நிலையில தான் வச்சிருக்கு. அதை காலில் போட்டு மிதித்து கொண்டிருக்கிறது பாஜக என்பது வேறு. ஆனால் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒன்றிய அரசுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ அதே அளவு உரிமைகள் வந்து மாநில அரசுக்கும் இருக்கிறது. சில வழிமுறைகளை சொல்றாங்க, இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வழிமுறைகள் இருக்கு, எதுக்காக இருக்கு, இதுல இருந்து விலக்கு வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா ஒன்றிய அரசுடைய சட்டங்களையும் மாநில அரசுகள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி தான் கன்கரண்ட் லிஸ்ட்டு, ஸ்டேட் லிஸ்ட்டுன்னு சொல்லி கொண்டு வராங்க. யூனியன் லிஸ்ட்டில் அஃப்கோர்ஸ் நம்மளால் வந்து ஏற்ற முடியாது. இல்லைங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸு அதை பற்றி நான் சட்டம் இயற்ற முடியும்னா முடியாது. டிஃபென்ஸு அதை பற்றி சட்டம் இயற்றணும்னா நான் முடியாது.
அதனால தமிழ்நாட்டு முதல்வருக்கு
எக்ஸாக்ட்லி. இதை புரிந்து கொள்ளாமல் பாவம் அவருக்கு யாரும் சரியான முறையில் அவரை ப்ரீஃப் பண்ணல. போகிற போக்கில் அப்படியே அடிச்சு விட்டு போயிட்டார். ஒன்றிய அரசை ஃபாலோ பண்ணணுன்றாரு. பண்ண வேண்டிய கட்டாயம் கிடையாது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் அதை சொல்லவில்லை.
உங்களுடைய நேரத்தை எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
Thank you.